Bigg shots ஆன்மீக நேயர்களுக்கு எனது அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெருமாள் எடுத்த அடுத்த அவதாரம் கூர்ம அவதாரம். அதாவது ஒரு சமயம் பாற்கடலை கடையும் பொருட்டு மந்திரமலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை நாணாகவும் கயிறாகவும் கொண்டு தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தார்கள். அசுரர்கள் வந்து பாம்பினுடைய தலைப்பகுதியையும் தேவர்கள் வால் பகுதியையும் பிடித்து கொண்டு அந்த மந்திரமலையை இழுத்து மத்தாக கடைந்தார்கள். அப்பொழுது பாம்புங்கிறது பார்த்தீங்கன்னா சர்ப்பம், அது வந்து குட்ட விஷம் மூச்சினால அது பட்டுதான் அசுரர்களுடைய உடல் வந்து கருத்து போனதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி அசுரர்கள் எல்லாருமே சகப்பாதான் இருந்தாங்களாம். தேவர்கள் மாரி அசுரர்களும் சகப்பாதான் இருந்தாங்களாம். இந்த பாற்கடல் கடையும் பொழுது பாம்போட தலைப்பகுதியை பிடித்து இழுத்ததினால் பாம்புடைய விஷக்காற்று பட்டு அவர்களுடைய உடல் கருப்பானது என்று சொல்வார்கள். அப்படி கடையும் பொழுது பார்த்தீங்கன்னா மந்திரமலையானது கொஞ்சம் கொஞ்சமாக கடலுக்குள்ள அமிழ ஆரம்பிக்கும். அமிழும் பொழுது இதை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் தேவர்களும் அசுரர்களும் விஷ்ணுவிடம் சென்று முறையிட அவர் கூர்மமாக அவதாரம் எடுத்து அந்த மந்திரமலையை தன்னுடைய முதுகின் மேல் தாங்கிக் கொண்டார். அந்த பாற்கடலை தொடர்ந்து கடை கடைவதற்கு அவர் வந்து இந்த மிகப்பெரிய ஒரு ஆமையாக கூர்மமாக அவதாரம் எடுத்து மந்திரமலையை தன்னுடைய முதுகின் தாங்கி லோகக்ஷேமத்திற்காக எடுத்த அவதாரம் கூர்ம அவதாரமாகும். இந்த பாற்கடலை கடையும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னா உச்சை சிரவசுங்கிற வெள்ளை கலர் குதிரை, ஐராவதம்ங்கிற யானை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி முதற்கொண்டு ஒவ்வொன்றாக வெளியே வந்தது என்று கூறுவார்கள். இறுதியாக தன்வந்திரி பகவான் தனது அமிர்த கலசத்தை கையில் ஏந்தி கொண்டு வெளிப்பட்டார் என்று கூறுவார்கள். இந்த அமிர்தம் வெளிப்படுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த வாசுகிங்கிற பாம்பு வந்து தன்னுடைய உடலுடைய துன்பம் தாழாமல் ரெண்டு பக்கம் மாத்தி மாத்தி இழுத்து தாராமல் ஆழகால விஷயத்தை வெளியிட்டது என்று கூறுவார்கள். அந்த ஆழகால விஷயத்தை வெளியிட்டவுடன் சிவபெருமான் ஓடி வந்து அந்த ஆழகாலத்தை எடுத்து விஷத்தை உண்டு தன்னுடைய கண்டத்தில் நிறுத்தி கொண்டார் என்று கூறுவார்கள். அதனால்தான் சிவபெருமானுக்கு நீலகண்டன் என்ற ஒரு பெயர் வந்தது என்று சொல்வார்கள். இதற்கு பின்பு இந்த அமிர்தம் வந்த பொழுது அமிர்தத்தை பெற்று அதை அருந்திவிட்டால் சாகாவரம் கிடைத்துவிடும். சாகாவரமானது அசுரர்களுக்கு கிடைத்தால் இந்த உலகத்தில் வந்து துன்பங்களும் துஷ்டத்தனங்களும் அக்கிரமங்களும் அராஜகங்களும் மிகுந்துவிடும். இது எப்படி சமாளிக்கிறது தெரியாமல் இருக்கும் பொழுது மகாவிஷ்ணுவானவர் மோகினி அவதாரம் எடுத்து அந்த அமிர்த கலசத்தை எடுத்து சென்று இரண்டு பேரும் ரெண்டு பந்திலே உட்காருங்க, உங்களுக்கு நான் நானே பரிமாறேன்னு சொல்லி தேவர்களுக்கு உண்மையாக பரிமாறியபடியும் அசுரர்களுக்கு பரிமாறுவது போல் பாவனை செய்தும் தொடர்ந்து எல்லா தேவர்களுக்கும் அவர் போற்றுவார். போட்டோன்னே தேவர்கள்லாம் சாப்பிட்டுருவாங்க, அவங்களுக்கு வந்து சாகாவரம் கிடைச்சிரும். இதுல ரெண்டு அசுரர்களுக்கு சந்தேகம் வந்துடும். அந்த ரெண்டு அசுரர்கள் மட்டும் தேவர்கள் மாதிரி வேஷம் போட்டுட்டு அந்த பந்தியில போய் உட்காந்துருவாங்க, நம்ம சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு. கடைசியா கொஞ்சம் அந்த அமிர்தம் போடும் பொழுது அந்த அமிர்தத்தை அது ரெண்டு அசுரர்களுடைய தேவர்கள் போல் மே மாறுவேடம் அணிந்த அசுரர்களுடைய அந்த தட்டிலேயே அவர் போட்டுருவாரு. அதை எடுத்து கொஞ்சம் சாப்பிட போவாங்க. அது தெரிஞ்சு கரண்டியால ரெண்டு பேர் தலையில் தட்டினோன்னு அந்த துப்பிடுவாங்க, கீழே வந்து அந்த அமிர்தம் வந்து கீழே விழுந்துரும். அதற்கு பின்பு மகாவிஷ்ணுவார் உடனே சக்கராயுதத்தை பயன்படுத்தி அந்த அசுரர்களுடைய தலையை துண்டித்து விடுவார். அதுதான் ராகு கேதுங்கிறது. ராகு என்ற பாம்பு, கேது என்ற பாம்புங்க, அந்த ரெண்டுமே வந்து அழியா அழிந்தும் அழியாமலும் இன்றி ராகு கிர கேது என்ற இரண்டு கிரகங்களாக்கி அவர்களுக்கும் சில பொறுப்புகளை கொடுத்து அந்த உலோகட்சேமத்திற்காக பகவான் மகாவிஷ்ணு செய்தார். இவ்வாறு அந்த கூர்மாவதாரம் என்பது மெயினா சொல்லணும்னு சொன்னா இந்த பாற்கடல் கடைஞ்சத்தினாலதான் இந்த அமிர்த கலசம் வெளிப்பட்டது, உச்சை சரசுங்கிற குதிரை வெளிப்பட்டது, ஐராவதம்ங்கிற யானை வெளிப்பட்டது மற்றும் அநேக லோகட்சேமத்துக்கான விஷயங்கள் கிடைத்தது. அதற்கு அடி ஆதாரமாக பெரிய ஆமையாக அவதாரம் எடுத்து மந்திரமலை தன்னுடைய முதுகின் மேல் தாங்கி கொள்வதற்காக எடுத்த அவதாரம் கூர்ம அவதாரமாகும்.
வனவரும் தானவரும் ஆலியமுதம் கடைந்த மந்தரகிரி தன்னை தாங்கிடவே ஒரு குணுடைய ஓடு கொண்ட கூர்மாவதாரமென கோலமுற்றாய் புகழும் ஓங்கிடவே. வனவரும் தானவரும் ஆலியமுதம் கடைந்த மந்தரகிரி தன்னை தாங்கிடவே ஒரு குணுடைய ஓடு கொண்ட கூர்மாவதாரமென கோலமுற்றாய் புகழும் ஓங்கிடவே. வனவரும் தானவரும் ஆலியமுதம் கடைந்த மந்தரகிரி தன்னை தாங்கிடவே ஒரு குணுடைய ஓடு கொண்ட கூர்மாவதாரமென கோலமுற்றாய் புகழும் ஓங்கிடவே. வனவரும் தானவரும் ஆலியமுதம் கடைந்த மந்தரகிரி தன்னை தாங்கிடவே ஒரு குணுடைய ஓடு கொண்ட கூர்மாவதாரமென கோலமுற்றாய் புகழும் ஓங்கிடவே. வனவரும் தானவரும் ஆலியமுதம் கடைந்த மந்தரகிரி தன்னை தாங்கிடவே ஒரு குணுடைய ஓடு கொண்ட கூர்மாவதாரமென கோலமுற்றாய் புகழும் ஓங்கிடவே. வனவரும் தானவரும் ஆலியமுதம் கடைந்த மந்தரகிரி தன்னை தாங்கிடவே ஒரு குணுடைய ஓடு கொண்ட கூர்மாவதாரமென கோலமுற்றாய் புகழும் ஓங்கிடவே. வனவரும் தானவரும் ஆலியமுதம் கடைந்த மந்தரகிரி தன்னை தாங்கிடவே ஒரு குணுடைய ஓடு கொண்ட கூர்மாவதாரமென கோலமுற்றாய் புகழும் ஓங்கிடவே. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.